விஜய் டிவியிலிருந்து விலகின Aranthangi Nisha ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த மாதிரி Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா இப்போ வேதனையாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக பிரியங்கா அண்ட் மணிமேகலையினுடைய பஞ்சாயத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் ஓயாத நிலையில தான் இப்போது விஜய் டிவியிலிருந்து நான் விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு பகீர் கிளப்பியிருக்கிறாங்க. இதனால் இப்போ இணையவாசிகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புலம்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக விஜய் டிவியினுடைய முன்னணி பிரபலங்களில் ஒருத்தங்களாக தான் Aranthangi Nisha இருந்துட்டு வராங்க. பொதுவாக நகைச்சுவையில் பெண்களால் சாதிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தையே உடைச்ச பெருமைக்குரியவங்களாக Aranthangi Nisha இருக்கிறாங்க. கருப்பு குண்டு இந்த மாதிரி தனக்கு இருக்கிற மைனஸ் எல்லாத்தையுமே ப்ளஸ்ஸாக மாற்றி எல்லாரையுமே சிரிக்க வச்சு அழகு பார்த்த நிஷாவுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரசிகர்களுமே இருக்கிறாங்க. கலக்க போவது யாரு ஷோ மூலியமா விஜய் டிவியில் தனி ஆளாக வந்த நிஷா இன்னைக்கு விஜய் டிவியினுடைய ஒரு அங்கமாகவே மாறிட்டாங்க. அதுக்கு காரணம் நிஷாவினுடைய தனித்திறமை தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராமர் வீடு, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை, குக்கு வித் கோமாளி ஷோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கின Aranthangi Nisha பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டு பார்வையாளர்களினுடைய மனசையும் வென்றாங்க. சின்னத்திரையில மட்டுமே கலக்கிட்டு வந்த இவங்க தனுஷ் நடித்த மாரி 2 படத்துல பார்த்தீங்கன்னா சாய் பல்லவியினுடைய தோழியா ஆட்டோ டிரைவரா நடிச்சிருப்பாங்க. அதே போல் ஆண் தேவதை, கோலமாவு கோகிலா, திருச்சிற்றம்பலம், ஜெயிலர் இந்த மாதிரியா நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராயன் படத்தில் கூட நடிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் சின்னத்திரை, இன்னொரு பக்கம் சினிமா, இந்த மாதிரி படு பிஸியாக இருக்கிற Aranthangi Nisha விஜய் டிவியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னும் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று பரவிட்டு வருது. இது இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த போஸ்டரை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ண நிஷா, யார் பார்த்த வேலைடா இது, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நான் வந்தேன்டா, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டுருக்கீங்க, ஐயோ இந்த மாதிரி Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்த Aranthangi நிஷாவினுடைய தீவிர ரசிகர்கள் சிலர், அப்போ நீங்கள் விலகலையா, நானே தான் இதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டேனா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் நேற்று பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்ட நிஷா மணிமேகலை அண்ட் பிரியங்காவுடைய பிரச்சனை குறித்து பேசினாங்க. அது குறித்து அவங்க பேசும்போது உண்மையிலேயே அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அந்த இடத்துலயே நான் இல்லை, ஆனால் பெண்ணாக மட்டும் இதை நான் பார்க்குறேன். ஒருத்தங்க தொழில் சார்ந்த குறை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த தொழிலை பற்றி மட்டுமே நீங்கள் கமெண்ட் போடுங்க. தேவையில்லாமல் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவங்களுடைய கேரக்டரை இழிவுபடுத்துகிற வகையிலையும் நீங்கள் எதுவும் பேச தேவையில்லை. ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி தயவு செஞ்சு எதுவும் போடாதீங்க. இந்த மாதிரி Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா பிரியங்கா அண்ட் மணிமேகலையுடைய விவகாரத்தில் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா Aranthangi Nisha பிரியங்காவுக்கோ இல்லை மணிமேகலைக்கோ தனிப்பட்ட முறையில் சப்போர்ட் பண்ணல. பட் பிரியங்காவுடைய பர்சனல் வாழ்க்கையை இழுத்து பேசினதுனால அது குறித்து மட்டும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்தே பார்த்தீங்கன்னா Aranthangi நிஷாவும் பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் வலுவாக பரவுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.